Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உபயோகரமாக இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல், குறிப்பாக ஆண்களுக்கு மிக அதிக அளவில் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறதுல நோ டவுட். பல ஆண்களினுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்றி தரக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்குங்கிறதுல நோ டவுட். என்னங்க இவ்வளோலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்மக்கிட்ட அதிகமாக வரக்கூடிய சந்தேகங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு அவங்களுடைய உறுப்பை எந்த விதமான மருந்து மாத்திரை மூலிகைன்ட்டு எதையுமே எடுத்துக்காம நேச்சுரலாக இயற்கையாகவே பெரிது பண்ண முடியுமா? நான் எதுவும் பண்ண மாட்டேன், எண்ணெய் பூச மாட்டேன், மருந்து மாத்திரை எடுத்துக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், இயற்கையாக பெரிது பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்புறாங்க. அந்த கேள்விகளுக்கு தீர்வு இருக்கானா? இருக்கு. நீங்கள் எதுவுமே செய்யாமல் உடனே உங்களுடைய உறுப்பை பெரிது பண்ணலாம். ஒரு மணி நேரத்தில் பண்ணலாம். நான் சொல்ல போனால் ஒரு மணி நேரத்தில் பெரிது பண்ணலாம். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் வாயை பிளக்கிற அளவுக்குலான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் திங், ஒரு ஆண் அவருடைய உறுப்பை வைத்துத்தான் ஒரு ஆண்மகன் என்று நிர்ணயம் செய்யப்படுகிறாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு காலத்தில், இப்போ இல்லை, ஒரு காலத்தில் உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்க. புடலங்காவுக்கு எப்படி கல் கட்டி தொங்க விடுறாங்க, அந்த மாதிரி உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்களாம். ஏன்னு கேட்டால், அப்போ தான் அது நீளமாக வளரும். ஆண்களுக்கு எந்த அளவுக்கு நீளமாக இருக்கும் அந்த அளவுக்கு அவன் ஆண்மை சக்தி உடையவன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்கக்கிட்ட அதிகமாக இருந்தது. நம்மக்கிட்டே அதிகமாக இப்பயும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உண்மையா? பெரிதாக இருக்கிற உறுப்பு தான் தாம்பத்தியத்திற்கு சிறந்த உறுப்பா? தாம்பத்தியத்துக்கு பெரிதாக இருக்கிற உறுப்பு தான் பயன்படுமா? அதுதான் ஒரு பெண்ணுக்கு திருப்தியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் 100% கிடையாது. அந்த மாதிரி எந்த விதமான ஆய்வுகளும் சொல்லப்படவில்லை. ஒரு ஆணினுடைய உறுப்பிற்கும், அதாவது அந்தரங்க உறுப்பிற்கும், ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைப்பதற்கும் குழந்தை பிறக்கிறதுக்கும் திருப்தி கொடுப்பதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. 1% கூட தொடர்பு இல்லை. அப்படின்னா ஆண்களுடைய அந்த ஒரு மர்ம உறுப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டா, வெறும் இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தப்படும் ஒரு உறுப்பே தவிர அது இன்பத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு உறுப்பு அல்ல, உச்சத்தை அடை வைக்கிற உறுப்பு அல்ல, ஒரு ஆண்களின் முழு ஆண்மை சக்தியையும் வெளிப்படுத்துகிற உறுப்பும் அது கிடையாது. முதல்ல இந்த தெளிவான மனநிலைக்கு ஆண்கள் வாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எல்லா ஆண்களுக்கும் 100க்கு 99% ஆண்களுக்கு கடவுள் படைக்கும் போதே எந்த அளவுக்கு உறுப்பின் நீளத்தை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு உறுப்பின் நீளத்தை கொடுத்து தான் படைத்திருக்கிறார். புரியுதுங்களா? எல்லா ஆண்களுக்கும் 100ல 99% ஆண்களுக்கு கடவுள் படைக்கும் போதே எந்த சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸுக்கு தான் கொடுத்துருக்கிறார். அதாவது எந்த சைஸ் மீன்ஸ் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை அவர் வந்து கொடுத்துருப்பார். அது ஜீன் அடிப்படையில் கொஞ்சம் முன்ன பின்ன கூடுதலாகவோ குறைச்சலாகவோ இருக்கும். ஆனால் திருப்திப்படுத்துறதுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது இருக்கும். அப்பயும் அந்த 1% இடிக்குதாங்க அப்படின்னு கேட்டால், அந்த 1% மக்கள் யாருன்னா, பிறக்கும் பொழுதே சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தாங்கி பிறக்கக்கூடிய குழந்தைகள். இந்த குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே இந்த குறைபாடு இருக்கும். பிறக்கும் போதே டாக்டர்ஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. சிறுத்த உறுப்பு பிரச்சனை இந்த குழந்தைக்கு இருக்குன்னு பிறக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதை அவங்க பேரண்ட்ஸுக்கும் சொல்லிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அறுவை சிகிச்சை மூலமாக அந்த உறுப்பை பெரிதுபடுத்திடுவாங்க. மற்றபடி மீதி எல்லாருக்குமே எந்த சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸ் அழகாக அற்புதமாக அப்படியே இருக்குது. இதை நான் ஒரு சின்ன ஒரு அளவீடு மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஆண்களினுடைய உறுப்பை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ரெண்டு விதமாக பிரிக்கலாம். முதல் உறுப்பு என்னன்னா ஷார்ட், ரெண்டாவது உறுப்பை லாங் அப்படின்னு நாம் பிரித்து சொல்லலாம். ஷார்ட் அப்படின்னா சுருங்கிய நிலையில், அதாவது எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலைன்னு சொல்றது. ஒரு நார்மலான நிலையில இந்த உறுப்பு ரொம்ப குட்டியாக இருக்கும். உங்களால் பார்த்த உடனே என்ன உறுப்பு இருக்கா அப்படின்னு தடவி பார்க்குற நிலைமையில தான் உறுப்பு இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த உறுப்பை ஷார்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த உறுப்பு எழுச்சி அடையும் பொழுது இருக்கும் அளவை விட 4 மடங்கு பெரிதாகும். சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கக்கூடிய அதே உறுப்பு உங்களுக்கு ஆள்காட்டி விரல் மாதிரி 2 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். இப்படிப்பட்ட உறுப்பை தான் 100க்கு 80% ஆண்கள் கொண்டிருக்கிறார்கள். 100க்கு 80% ஆண்கள் இந்த மாதிரி டைப்பான உறுப்பை தான் கொண்டிருக்கிறார்கள். சரி, மீதி 20% ஆண்களுக்கு லாங் அப்படின்னு இதுக்கு பேர். இது எப்படின்னா சாதாரண நிலையிலேயே நல்லா பெரிதாக இருக்கும். நார்மல் ஸ்டேஜிலேயே சுருங்கிய நிலையிலேயே ரொம்ப பெருசாக இருக்கும். இது எழுச்சி அடைஞ்சதுன்னா 1 மடங்கு அல்லது 2 மடங்கு பெரிதாகும். அந்த ஷார்ட்டுக்கு 4 மடங்கு பெரிதாகும். ஷார்ட் சைஸுக்கு 4 மடங்கு பெருசாகும். லாங் சைஸுக்கு 1 மடங்கு 2 மடங்கு இந்த வேகத்தில் பெரிதாகும். நாம் என்ன தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அந்த 80% மக்கள் அப்படின்னா, சுருங்கி நிலையில் சின்னதாக இருக்குது, ஸோ நமக்கு சின்னது அப்படின்னு தவறாக மனதில் எடுத்துக்கிறோம். உண்மை அது கிடையாது. சுருங்கிய நிலையில் தயவு செய்து உங்களுடைய மர்ம உறுப்பை பார்த்து அது சின்னதாக இருக்குன்னு தீர்மானத்துக்கு வராதிங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு வாரம் ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. ஆண்கள் ஒரு வாரத்துக்கு ஆண்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. அப்படின்னா ஹேண்ட் ஜாப் பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்டால் தவறுன்னு நான் சொல்லலை. அது தொடர்ச்சியாக டெய்லி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா தளர்வாயிடும் உறுப்பு கொஞ்சம். ஸோ உங்களோட மைண்டை கொஞ்சம் நான் சேஞ்ச் பண்ணணும், அதுக்காக தான் நான் சொன்னேன். செய்யறதுல தப்பு இல்லை, பட் 1 வீக் செய்யாதீங்க. ஒரு வாரம் கழித்து நல்ல உறுப்பை எழுச்சிப்படுத்தி பாருங்கள். உங்கள் உறுப்போட உண்மையான சைஸ் நீளம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஆஹா நான் இவ்வளோ பெரிய உறுப்பை வச்சுக்கிட்டு இத்தனை நாள் எனக்கு சின்னது சின்னதுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேனே, எவ்வளோ மனக்கவலையில் இருந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஹேண்ட் ஜாப், ஆண்கள் வந்து தினசரி ஹேண்ட் ஜாபில் ஈடுபடுறது அல்லது ஒரு நாள் விட்டு ஈடுபடுறது, இது ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான், நான் தப்பு சொல்லலை. பட் இதை தொடர்ச்சி டெய்லி ஒரு தாட்டி ரெண்டு தாட்டின்னு போட்டு உறுப்பை போட்டு தேய்ச்சிட்டே இருக்கும்போது ஒரு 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 மோட்டர் இருக்குது, தண்ணி மோட்டரு ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது, என்ன ஆகும், ஹீட் ஆகி போய் ஆஃப் ஆகிடும். அது மாதிரி உறுப்பு நீங்கள் டெய்லி இயக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உறுப்பில் நரம்புகளில் ஒரு தொய்வு, ஒரு தளர்வு, ரத்த ஓட்டத்தில் ஒரு தளர்வு, இதெல்லாம் ஏற்படும். இதன் காரணமாக உறுப்பு வந்து நல்லா எழுச்சி அடையாது, கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 1 வீக் கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க. ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா 1 வீக் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எழுச்சியை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதுலையே நீங்கள் திட்ட திட்ட ஒரு சூப்பரான மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. ஓகே நல்லது அப்படிங்கிற மைண்ட் செட், எனக்கும் பெரிதாக இருக்குங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. இதையும் மீறி உங்களுக்கு சில பல விஷயங்கள் தேவைப்படுது, இன்னும் எனக்கு பெரிதாகணும்னு தேவைப்படுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உடல் எடையை குறைத்தல். ஆண்கள் கட்டாயமாக உடல் எடையில கவனத்தை செலுத்தணும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செலுத்தணும், பட் ஆண்கள் ரொம்ப ரொம்ப செலுத்தணும். என்னன்னா, நம்மளோட உடம்புல ஃபஸ்ட்டு ஃபேட்டு செட்டில்ட் ஆகிற இடம் என்னன்னா அடிவயிற்று பகுதி. ஆண்களுக்கு அவங்களுடைய அடிவயிற்று பகுதியில் தான் கொழுப்பு சேரும். ஏன்னா அங்கே தான் கொழுப்பு சேர்றதுக்கான டியூப்லாம் இருக்குது. ஒரு ஈஸியாக செட்டில் ஆகிறதுக்கான இடம் மாதிரி அது, சரிங்களா? ஸோ அடிவயிற்று தசை போட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா, உறுப்புக்கு மேலே ஒரு சதை இருக்கும், அந்த சதையும் போட ஆரம்பிச்சிடும். அது போட்டுக்கிட்டே இருந்தால் உறுப்பு அந்த சதை வந்து கவர் பண்ணிக்கும். அதனால தான் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு, உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உறுப்பு வந்து சின்னதாயிடுது. சின்னதாக ஆகிறது இல்லை, அந்த சதை மறைச்சிக்குது, மூடிக்குது. அதனால் உறுப்பு வந்து ஆண்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்ல ஒரு சைஸோட மெயின்டைன் பண்ணணும்னா உடல் பருமனை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் தினம் 1 hour நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. டெய்லி 1 hour நடைப்பயிற்சி, ஒரு 4 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் ஆண்கள் டெய்லி 1 மணி நேரம் நல்லா நடந்தீங்கன்னாவே மேக்ஸிமம் வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்துடும். ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க ஜிம்முக்கு போங்க, ஃபுட்டு டயட் இருங்க, நல்ல உடல் எடையை குறைங்க, சூப்பராக உங்களுடைய உறுப்பு பெரிதாகும்.
ஒருத்தர் ஓவர் ஃபேட்டாக இருந்தார். அவர் உறுப்பு வந்து 2 இன்ச்சோ 2.5 இன்ச்சு தான் சொன்னார். ரொம்ப ஃபேட்டு. ஸோ அந்த ஃபேட்டை குறைங்கன்னு சொன்னோம். ஃபேட்டை குறைச்சோடனே அவருக்கு நான் ஒரு 5, 5.5 இன்ச்சுக்கு வந்துடுச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவரே ஆச்சரியப்பட்டார். ஏன்னா உடல் எடை வந்து ஆணுடைய உறுப்பை நிறைய தீர்மானம் பண்ணும். அதனால் ஓவர் ஃபேட்டுக்கு வழிவகை செய்யாதீங்க. ஓரளவுக்கு ஃபேட்டாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை கிடையாது. அது எப்படி நாம் கணக்கு பண்ணணும்னா, நீங்கள் என்ன ஹைட்டில் இருக்கீங்களோ அதை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 160 சென்டிமீட்டர் இருக்கிறீங்கன்னா -100, ஸோ 60 கேஜி நீங்கள் இருக்கலாம். 60 கேஜிக்கு மேலே ஒரு 5-6 கிலோ இருக்கலாம், தப்பு இல்லை. இப்போ 60 கேஜியே இருக்கணும், ஒரு 65 கேஜி இந்த அளவில் இருக்கலாம். பட் 70, 75, 80லாம் அதிகம். அதனால் உடல் எடையில் நிறைய கவனத்தை செலுத்துங்க. உடல் எடையை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆண்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஆண்கள் வந்து அந்த உறுப்பை சுற்றி இருக்கிற ரோமங்களை நீக்கிறதில்ல. முடிகள் நல்லா காடு மாதிரி வளர்ந்துருக்கும். இந்த முடிகள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் உங்களுடைய உறுப்பை கவர் பண்ணிக்கும். பெரிதாகவே உங்களுடைய உறுப்பு இருந்தாலும் கூட இந்த முடிகள் அந்த உறுப்பை கவர் பண்ணிக்கும். பார்க்கறதுக்கு சின்னது மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் உறுப்பு வந்து உங்களுக்கு நல்லா சைஸோட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா முடிகளை, ரோமங்களை ட்ரிம் பண்ணிக்கோங்க. நான் உடனே சொல்லிட்டேன்ட்டு பிளேட் போட்டு ஷேவ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சென்சிட்டிவான ஏரியா, கத்தி பட்டுச்சுன்னா ரொம்ப காயம் ஆயிடுச்சுன்னா ஆடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் ட்ரிம் பண்ணிக்கோங்க. இந்த ரோமங்களை நல்லா நீக்கிட்டீங்க அப்படின்னாலே திட்டத்தட்ட 1 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வனப்பான நீளமான தோற்றமும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு தோற்றமும் அது கொடுக்கும். இந்த 2 டிப்ஸ், இந்த உடல் பருமனை மெயின்டைன் பண்ணுறது, அதான் அடுத்தது இந்த ரோமங்களை நீக்குவது, முடிகளை நீக்கிறது. இந்த ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கனாவே உறுப்பு நல்ல பெரிதாக தோற்றம் அளிக்கும். இது ரெண்டாவது. மூணாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். சுருங்கிய நிலையில் இருக்கக்கூடிய உங்கள் உறுப்பு 4 மடங்கு அளவுக்கு பெரிதாக வேண்டும் என்றால் அது உங்கள் மனநிலையில் இருக்குது. நல்ல உங்களுக்கு உணர்வு ஏற்படணும், நல்ல எழுச்சி ஏற்படணும், இதனால் ரத்த ஓட்டம் நல்லா அங்கே போகணும். ஸோ அப்போது வந்து உறுப்பு வந்து நல்லா பெரிதாகும். சில நேரங்களில் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாத போதும், எனக்கு சின்னதாக தான் இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருக்கும்போதும் உறுப்பு பெரிதாகாது, எழுச்சி அடையாது. அப்போது நீங்கள் இயற்கையாகவே பெரிய உறுப்பினை கொண்டு இருந்தாலும் கூட அந்த மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உறுப்பு பெரிதாகாமல், அதாவது எழுச்சி அடையாமல் சின்னதாகவே உங்களுக்கு தோற்றமளிக்கும். ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு தான் பெரிதாகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிலை கண்ணாடியில் உங்களுடைய உறுப்பை பாருங்கள். பல ஆண்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, உறுப்பை வந்து நின்றுக்கிட்டு மேலே இருந்து கீழே பார்ப்பாங்க. இப்போ ஒரு பால் இருக்கு, இந்த பாலை தரையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நின்றுக்கிட்டு மேலேருந்து கீழே பாருங்க, பால் சின்னதாக தெரியும், சரிங்களா? அதே பாலை கையில் எடுத்து கண்ணுக்கிட்ட வச்சு பாருங்க, பால் ஓரளவுக்கு பெரிதாக தெரியும், அதனுடைய ஒரிஜினல் சைஸ் உங்களுக்கு தெரியும். நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன ஆண்கள் அப்படின்னு கேட்டால், நின்றுட்டு பார்க்கறது, கீழே குனிஞ்சு பார்க்கறது. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்வைக்கு உறுப்பு சின்னதான தோற்றத்தில் தான் தெரியும். ஆனால் அது உண்மையான சைஸ் என்னங்கிறத ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நிலை கண்ணாடியில், அதாவது லாங் லாங் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், முகம் பார்க்குற கண்ணாடியில் அந்த நீட்டமான கிளாஸ் இருக்கும் இல்லையா, இந்த மேக்கப் கிளாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் பாருங்கள். நல்லா நீளமான நிலை கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு உறுப்பை பாருங்கள், அதாவது எழுச்சி நிலையில் பாருங்கள். அப்போ உறுப்பு எந்த அளவுக்கு எழுச்சி அடைஞ்சிருக்கிறதுங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் பார்த்துட்டு ஆச்சரியப்படுவீங்க, அடடா நான் இவ்வளவு நாள் சின்னதாக இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தது இப்போ இவ்வளோ பெரிதாக இருக்கே அப்படின்னா என் மேலே தான் மிஸ்டேக் போலையே அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிங்க, நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ஓ இவ்வளோ தூரம் இருக்கா அப்படின்னுட்டு. அதனால் உறுப்பினுடைய சைஸ் அப்படிங்கிறது உங்களோட மனநிலையிலையும் உங்களுடைய எழுச்சியிலையும் தான் இருக்குது. உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும், எனக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான உறுப்பு இருக்குங்கிற அந்த மைண்ட் செட்டுமே உங்களுக்கு உங்களோட உறுப்பை 4 மடங்கு வேக நீளத்தில் பெரிது பண்ண வைக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் இந்த மாதிரி கண்ணாடியில் பார்க்கறதுனால உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் அதிகமாகும், அதனாலையும் உங்களுக்கு உறுப்பு பெரிதாகும். இவ்வளவுதான். மற்றபடி சின்ன சின்ன மேல் பூச்சி மருந்துகள் பயன்படுத்தப்படுது. இது அவசியம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், அவசியம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் அடிக்கடி சொல்கிறது தான், karunjeeragam எண்ணெய்ன்னுட்டு கடைகளில் விற்கும், நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. இந்த karunjeeragam எண்ணெய் வந்து சித்தர்களால் அருளப்பட்ட உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற எல்லா நோய்க்கும் ஒரு சர்வரோக நிவாரணியாக செயல்படுது. முறையாக ஒரு சித்த மருத்துவரை அணுகி இதை பற்றி கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தில் karunjeeragathai ஒரு காயகல்பமாகவே பயன்படுத்துகிறாங்க. செத்தவனை பிழைக்க வைக்கிறதுல தவிர இது எல்லா வைத்தியங்களுக்கும் இது பயன்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அந்த karunjeeragathilirundhu எடுக்கக்கூடிய அந்த எண்ணெய், இது பேர் karunjeeragam எண்ணெய்னு பேர். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். செல்ஃபாக நாமளே தயார் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கஷ்டம். நாமளே karunjeeragam எண்ணெய் தயார் பண்ணலாம். ஆலிவ் ஆயிலில் karunjeeragathai நுணுக்கி போட்டு அதோட எண்ணெயெல்லாம் எசன்ஸ் இறங்கின வெட்டி ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அதை அப்ளை பண்ணுறதெல்லாம் உண்டு. பட் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ப்ராப்பராக ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பண்ண முடியாது. ரெண்டாவது கொஞ்சம் சோம்பேறித்தனம், அடுத்தது காஸ்ட்டு. நம்ம கடையில் போய் வாங்கிட்டோம்னா ஒரு சின்ன டப்பா அழகாக வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வீட்டில் பண்ணால் அளவுகள் தெரியாது, அதிகமாக பண்ணுவோம், குறைச்சி பண்ணுவோம். விலை இருக்குது, அமௌண்ட் இருக்குது. அதுக்கு நீங்கள் அழகாக ஒரு 10 ரூபா கூடானாலும் நல்ல ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போய்ட்டு நல்ல ஒரு பிராண்டாக karunjeeragam எண்ணெய் வாங்கிட்டு சொல்லியே வாங்குங்க. மேல் பூச்சிக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன்னு அவங்களுக்கே தெரியும் karunjeeragam எண்ணெய் அதுக்கு நிறைய பயன்படுத்துவாங்கன்ட்டு. வாங்கிட்டு ஒரு 5-6 சொட்டு உங்களுடைய உறுப்பில் தேய்ச்சிக்கலாம். மெல்லிய மசாஜ். எதுக்குன்னா நரம்புகள், அந்த ஆண்களினுடைய மர்ம உறுப்பில் நிறைய நரம்புகள் போகும். அந்த நரம்புகளில் அதாவது ரத்த குழாய்கள் போகும், நரம்புகள் இருக்கும். இதெல்லாம் நல்லா ரத்த ஓட்டத்தை நல்லா இருக்கும்போது தான் உறுப்பு நல்லா பெரிதாகும். ஸோ இந்த பெரிதாகிறதுக்காக தான் இந்த karunjeeragam எண்ணெயை நாம் அந்த மேல் பூச்சை அந்த உறுப்பில் அப்ளை பண்ணணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உறுப்பு நல்லா பெரிதாகும், நீளமாகும், உறுப்பினுடைய எழுச்சி நல்லா இருக்கும், ஒரு மாதிரி உறுப்பில் தளர்வு இருக்காது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வீக் டெய்லி யூஸ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் மசாஜ், அப்புறம் 1 to 2 hours அப்படியே விட்டுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீக் 1 டே விட்டு ஒரு நாள், அடுத்த 2 நாள் விட்டு ஒரு நாள், இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்டர்னேட்டிவ் டேஸ் போதுமானது. மற்றபடி எந்த விதமான மருந்துகளோ மருத்துவமோ மாத்திரையோ உங்களுக்கு தேவையே கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் உறுப்பு 4 மடங்கு நீளத்தில் நீளம் ஆகணும்னா அதுக்கு நீங்கள் தான் விதை போடணும். அந்த விதை என்னன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் தான். ஸோ இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற உண்மையான சைஸை நீங்கள் நல்லா உணருங்க, பாருங்கள், அதை பார்த்து திருப்தி அடைஞ்சிக்கோங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.